டியர் ஸ்டூடெண்ட், இந்த கொஸ்டினில் நம்பர் ஆஃப் the isomers என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இதில் புரோமின் அல்லது ஜென்ரலாக ஹேலஜனை நம்ம பதிலீடு பண்ணுறோம். அப்போ பதிலீடு பண்ணும்போது கிடைக்கக்கூடிய கைரல் கார்பனை எண்ணிக்கையை அடிப்படையாக வச்சு நம்ம இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை கண்டுபிடிச்சிடலாம். அதாவது இந்த மூலக்கூறில் கடைசியில் இருக்கக்கூடிய இந்த மூன்று சிஹெச் த்ரீயும் ஒத்தத்தன்மையும் அடுத்த கடைசியில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு சிஹெச் த்ரீயும் ஒத்தத்தன்மையும் பெற்று காணப்படுது. அப்போ மிடில் இருக்கக்கூடிய இந்த சிஹெச் டூவில் ஒரு ஹச்சுக்கு பதிலாக ஒரு ஹேலஜனை உள்ள பதிலீடு பண்ணும்போது அந்த கார்பன் கைரல் தன்மையை பெறுது. ஏன்னா கைரல் தன்மை பெறும்போது அதுக்கு ஒளி சுழற்றும் பண்பு வருது. அதிலே டி மற்றும் எல் மாற்றியம் என இரண்டு கிடைக்குது. அதே போல தான் இந்த கடைசியில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு சிஹெச் த்ரீயில் நம்ம ஒரு ஹேலஜனை பதிலீடு பண்ணும்போது அந்த சிஹெச் த்ரீ பதிலீடாக இருக்கக்கூடிய கார்பன் கைரல் தன்மையை பெறுது. அப்போ இங்கேயும் என்ன அப்படின்னா இரண்டு டி மற்றும் எல் அப்படிங்கக்கூடிய மாற்றியமானது கிடைக்குது. அப்போ நமக்கு மொத்த மாற்றியம் தான் கேட்டிருக்காங்க. இது ரெண்டையும் கூட்டினோம் அப்படின்னா நான்கு. இது சிம்பிளாக டூ பவர் என் அப்படிங்கக்கூடிய வாய்ப்பாடை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்போ இந்த கொஷினுக்கான answer fourth option. Thank you very much.